திருச்சிராப்பள்ளி மாவட்ட தமிழ் கூட்டமைப்புகளினுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வினுடைய கருத்தரங்கத்தினுடைய தலைவர், தமிழ் உணர்வாளர், முற்போக்கு சிந்தனையாளர் பாவலர் குறள்மொழி அவர்களே, நேரத்தினுடைய அருமை கருதி நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய சேலாபதி, பா அரங்கத்தை சிறப்பு செய்த ஈவரசன், கருத்துரையாற்றிய பேராசிரியர் முனைவர் நெடுஞ்செழியன், கருத்துரை ஆற்ற வருகை புரிந்திருக்கிற பேராசிரியர் முனைவர் திருமாறன், திருக்குறள் முருகானந்தம், கருத்தரங்கத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் முதலிலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக என்னுடைய உரையை அமைத்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்பது தமிழின் நிலை ஆட்சி என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழின் நிலை ஆட்சியில் எப்படி இருக்கிறது, எப்படி இருந்தது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக ஆட்சி என்று சொல்லுகிற பொழுது மாநிலத்தில் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய அரசு என்று மட்டும் பார்க்கவில்லை, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு அதனுடைய ஆட்சி என்பதை நாம் பார்க்கலாம். தமிழை பற்றி நிறைய விவாதங்களும் ஆய்வுகளும் நாள்தோறும் வந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் தமிழ் மொழி எங்கே இருக்கிறது என்கிற கேள்விதான் பெரும் கேள்வியாக இருக்கிறது. பாரதி சொன்னது போல தமிழ் இனி என்று நாம் எடுத்துக்கொண்டால் மொழி இருக்குமா என்கிற கேள்வியும் ஒரு பக்கத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஒன்றிய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ் மரபை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த மரபு என்பதே இன்றைக்கு கீழடி ஆய்வு மற்றதெல்லாம் வருகிற பொழுது மொழியினுடைய சிறப்பு பற்றியெல்லாம் சொல்லப்படுகிறது. தென்னகத்திலே இருக்கக்கூடிய மொழி என்கிற பொழுது மொழி குடும்பம், மொழியினுடைய ஒப்பிலக்கணம் மற்றவற்றெல்லாம் எடுத்துக்கொள்கிற பொழுது தென்னகத்திலே தமிழ்தான். மற்ற மொழிகள் எல்லாம் தமிழும் மற்றதும் கலந்து வந்திருக்கக்கூடியதாக தான் ஆய்வுகள் சொல்லப்படுகின்றன. அதுல கூட திராவிட குடும்பத்தில் இருக்கிற மொழி, அந்த மொழியில தமிழ் என்று சொன்னால் கன்னடா தனித்து இயங்கக்கூடிய மொழி, அது தமிழிலிருந்து வந்ததா என்கிற விவாதங்கள்லாம் நடைபெற்று ஓரளவுக்கு அது முற்று பெற்றிருக்கிறது. ஆனால் வடமொழி என்று நாம் எடுத்துக்கொள்ளப்படுவது இந்துஸ்தானி, உருது, பிராகிருதம், பாலி போன்ற மொழிகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு நம்முடைய மரபு என்று பார்க்கிற பொழுது தொடர்ந்து சங்க காலத்திலிருந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தமிழறிஞர்கள்லாம் இருக்காங்க, நான் பெரிய தமிழ் அதெல்லாம் இல்லை. ஆனா மரபு என்கிற பொழுது வைதீக மரபும் அவைதீக மரபும் ரெண்டும் இணைந்துதான் இருக்கிறது. அது சங்க காலத்திற்கு முற்பட்ட காலங்கள்ல நமக்கு அவைதீக இருந்திருக்கலாம். ஆனால் பிற்காலங்கள்ல வருகிற பொழுது வைதீக மரபு இன்றைக்கு நம்முடைய சிந்தனையில் மூளையில் பதிந்து போய் அதனால் இன்றைக்கு தமிழ் மொழி என்று என்கிற பொழுதே நாம் தனித்து இயங்க முடியும், நம்மால் வரலாற்றை படைக்க முடியும், அறிவியல் ஆய்வுகளை செய்ய முடியும், எல்லா விதத்திலும் தமிழை முதன்மையிலே வைத்து நம்மால் கொண்டாட முடியும் என்கிற நிலையிலே மாற்று கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த மாற்று கருத்துக்கள் வருவதற்கான முக்கியமான காரணமே வைதீகம்தான்.
பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் குறிப்பிட்ட பொழுது சொன்னார், தமிழ் மொழிக்காக அரசு முன்னெடுக்கிற பல்வேறு அரசு ஆணைகள் அல்லது சட்டங்கள், திருத்தங்கள் எல்லாம் வருகிற பொழுது ஒரு பகுதியில பெரிய எதிர்ப்பு என்பது இருக்கிறது. இன்னொரு பகுதியில மக்கள் அதற்காக தங்களுடைய ஆதரவை கொடுக்காமல் மௌனம் காக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டார்கள். அப்ப இது நம்முடைய வைதிக பார்ப்பனிய சிந்தனை சித்தாந்தம் என்பது நம்முடைய சிந்தனையிலேயே மரபிலேயே அது இருக்கிறது. அதை ஒழிக்காமல் அதிலிருந்து மாற்றப்படாமல் தமிழ் சிந்தனை என்பதும் தமிழ் மரபு என்பதையும் அவைதிக சிந்தனையோடு நாம் முற்போக்கு சிந்தனையோடு இருக்கிற பொழுதுதான் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள முடியும். அதற்கான ஒரு கருத்தியல் போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் கட்டாயம் என்பது இருக்கிறது. அடுத்து நாம் பார்க்கிற பொழுது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மொழிக் கொள்கை. இந்திய நாடு, இந்திய துணைக்கண்டம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பல்வேறு மொழி பேசக்கூடிய, தானே அந்த மொழி பேசி வளர்ந்து அது நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாட்டிலே பன்மொழிகள் என்பது இருக்கின்றன. ஆனால் இந்த மொழிகளை எல்லாம் ஒற்றை மொழியாக ஒரு மொழி என்கிற சித்தாந்தத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் விடுதலைக்கு முன்பாகவும் விடுதலைக்கு பிறகும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கருத்து நிலையாகவே அது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அதனாலதான் அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றுகிற பொழுதே அதற்காக அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய அதிலே மொழி பற்றியான விவாதங்கள், நிறைய விவாதங்கள்லாம் நடைபெற்றிருக்கின்றன. அந்த மொழி பற்றி விவாதங்கள் நடக்கிற பொழுதே இந்தியாவினுடைய ஆட்சி மொழி எதாக இருக்க வேண்டும் என்று விவாதங்கள் வருகிற பொழுது பஞ்சாபிலே இருந்த அந்த ஒரு உறுப்பினர் அந்த அமைப்பிலே அவர் இந்தி மொழி ஒரு ஆட்சி மொழியாக இருக்கலாம் நாடு முழுவதிலும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் அங்கு இருந்த வைதிகவாதிகள் இந்தி என்பதுதான் ஒரு மொழியாக இருக்க வேண்டும் என்று வைத்த வாதங்கள் எல்லாம் மற்ற மொழிகளை அழித்துவிடும் என்பதால் திரும்ப அவர் பேசுகிற பொழுது நான் அதை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், இந்தி ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது என்று ஆணித்தரமாக அங்கே சொல்லுகிறார். ஆனாலும் சொன்ன பிறகும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இன்றைக்கு ஏற்கனவே 8வது அட்டவணை இருக்கிறது. அதிலே 14 மொழிகள் முதலிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு 22 மொழிகள் இருக்கின்றன.
இந்த 22 மொழிகள் என்று சொல்லுகிற பொழுது அந்த அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்படுவதில் அந்த இந்தி மொழி என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தவுடன் 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தி தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனை அங்கதான். அதே போல மற்ற மொழிகளை காட்டிலும் இந்தி மொழியை வளர்ப்பதற்காக ஒன்றிய அரசாங்கம் அதிகமான நிதி கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. ஆகவே 15 ஆண்டுகளுக்குள்ளாக என்பது 65 ஆண்டு, 1965ஆம் ஆண்டு வரை அது முற்றுப்பெற்று விட்டது. அந்த ஒற்றை மொழியை, இந்தி மொழியை கொண்டு வர முடியவில்லை. இதைதான் மொழிகள் பற்றிய ஒரு கமிஷன் போடப்படுகிறது, குழு. அந்த குழு ஒரு அறிக்கை தயார் செய்து கேள்வித்தாள் அடிப்படையிலே சென்னை மாகாணமாக இருந்த பொழுது 1955ஆம் ஆண்டு அது அந்த சட்டமன்றத்திலே விவாதிக்கப்படுகிறது. விவாதிக்கப்படுகிற பொழுது நம்முடைய ஜீவா அவர்கள் அந்த விவாதத்திலே பங்கெடுத்து அவர்கள் பல்வேறு அம்சங்களை சொல்லுகிறார்கள். அவர் சொல்லுகிற பொழுதுதான் நீங்கள் இந்தியை ஆங்கிலம் என்பதை ஆதிக்க மொழி என்று சொல்லுகிறார். ஆதிக்க மொழி இந்த ஆங்கிலம் என்பதை நாம் அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 150 200 ஆண்டு காலமாக இந்த இந்திய துணைக்கண்டத்தை முழுமையும் பிரிட்டிஷ் அரசு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பொழுது அந்த அரசு மொழியை ஒரு ஆதிக்க மொழியாகவே அது பயன்படுத்தியிருக்கிறது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்திய நாட்டினுடைய மொழிகள் மேம்படுத்த வேண்டும், வளர்க்கப்பட வேண்டும் என்று அவர் அதிலே குறிப்பிடுகிறார். அப்படி அவர் சொல்லுகிற பொழுதுதான் அங்க விவாதம் வருகிற பொழுது ஹிந்தி நெவர், ஆங்கிலம் எவர், இங்கிலீஷ் எவர் என்று சொல்லப்படுகிறது. அப்பதான் ஜீவா அவர்கள் கேட்கிறார்கள், இந்தி நெவர் இங்கிலீஷ் எவர் என்று சொன்னால் தமிழ் வேர் அப்படின்னு கேட்கிறார். தமிழ் எங்கே என்கிற கேள்வியை தோழர் ஜீவா அவர்கள் அங்கே பாராளுமன்றத்திலே, சட்டமன்றத்திலே அந்த விவாதத்திலே சொல்லுகிறார். அந்த விவாதத்துல சொல்லுகிற பொழுதுதான் நீங்க தமிழ்நாட்டில இந்தியை இரண்டாவது மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாடமொழியாக அது வர வேண்டும், இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால், எங்களுடைய மொழியாக இருக்கிற தென் மாநிலத்தில் இருக்கிற மொழிகளை வட மாநிலங்களிலே நீங்கள் இரண்டாவது மொழியாக கற்பிக்க வேண்டும்.
என்று அந்த சட்ட திருத்தத்திலே, அந்த கமிஷனிலே இதை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் வலியுறுத்த வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், தேசிய புதிய கல்விக் கொள்கை 2020. அதனாலதான் மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கை வருகிற பொழுது இருமொழி கொள்கை வேண்டாம், மும்மொழி கொள்கை என்று வருகிற பொழுதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய கருத்தாகவும் மக்களுடைய கருத்தாகவும் இன்றைக்கு நாங்க மூணாவது மொழியா இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீ பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் மகாராஷ்டிராவிலையும் மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் நீ என்னுடைய தமிழ் மொழியை அல்லது தென் மாநில மொழியை நீ மூன்றாம் மொழிதான் ஏற்றுக்கொள்ளுவியா சொல்லுவியா என்கிற கேள்வி எழுகிறது. அப்ப ஜீவா அவர்கள் அதை ரொம்ப தெளிவா சொல்லுகிறார். இந்த மொழி என்பது இந்திய நாட்டில ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எல்லா மக்களும் தேசிய இனங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மொழி சமத்துவம் என்பது வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போலதான் பாராளுமன்றத்திலே விவாதங்கள் நடக்கிற பொழுது அவர்களுடைய தாய்மொழியில் பேசுவதற்கான அனுமதியை கொடுக்க வேண்டும், அதை திருத்தத்தோடு அதை செயல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற பிரிவு 15 ஆண்டுகள் 1965க்கு பிறகு தமிழ் மொழிதான், இது இந்தி மொழிதான் ஒற்றை மொழி என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த சட்ட பிரிவை நீக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இருக்கிற அட்டவணையில் அன்னைக்கு இருந்தது 14 மொழி, 8வது அட்டவணையில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் சம அந்தஸ்தும் சம நிதி ஒதுக்கீடும் எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்ம பார்க்கலாம், வந்திருக்கிற தரவுகள் என்பது சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும், அதே போல மற்ற தென் மாநில மொழிகளுக்கு மற்ற மொழிகளுக்கு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் நம்ம வந்து ஒரு 7 விழுக்காடு கூட நமக்கெல்லாம் கிடைக்கல என்கிற புள்ளி விவரங்கள் நமக்கு வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே சமஸ்கிருத மொழி என்பதை RSS சிந்தனையாளர் இல்லைன்னா அவங்களுடைய தலைவர் அவருடைய சிந்தனை கொத்து என்கிற புத்தகத்துல அவர் வந்து எழுதியிருக்கிறார். இந்தியா ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டுல மொழி என்பது ஒற்றை மொழியாக இருக்க வேண்டும். அந்த மொழி என்பதே சமஸ்கிருத மொழிதான் இருக்க வேண்டும்.
ஆனால் சமஸ்கிருத மொழியை உடனடியாக நம்மால் அமுல்படுத்த முடியாது, கொண்டு வர முடியாது. அதற்காக நாம் இந்தி மொழியை வளர்த்து இந்து மொழியின் மூலமாக இந்தியை இந்தியா முழுவதும் பரப்பி அதன் மூலமாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ள வைத்து சமஸ்கிருதம் தான் நம்முடைய ஆட்சி மொழி என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது அந்த சிந்தனை கொத்திலேயே இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு மொழி பற்றி அவர்களுடைய பார்வை என்ன என்பதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. அதுல ரெண்டு அம்சங்களை நாம் வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும். அதற்கான களத்தில் நின்று போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று, அரசியலமைப்பு சட்டத்தில் ஜீவா சொன்னது போல அந்த 15 ஆண்டுகளுக்குள்ளார இந்தி என்பதை மாத்தி மாத்தி போட்டிருக்காங்க. அதை முழுமையாக முற்றாக அதை எடுக்க வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டும். அடுத்ததாக நாம் இந்தி மொழிக்கு அதிக நிதி கொடுத்து வளர்த்து அதை ஒற்றை மொழியாக ஆக்க வேண்டும் என்று அதற்காக இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற பிரிவு நம்ம 343 என்னமோ இருக்கும், அந்த பிரிவை அகற்ற வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதற்கான பெரிய இயக்கத்தை நடத்தி நாம் வந்து செய்வது என்பது. இன்றைக்கு மொழி உணர்வு என்பதும் மொழி அடக்கப்படுகிறது, மொழி என்பது அழிவுக்கு செல்கிறது என்பதை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு அதற்கான விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் மராட்டிய மாநிலத்துல மராட்டிய மொழி சம்பந்தமாக இந்தி பலகைகளை எல்லாம் எடுக்க வேண்டும் என்கிற இது இருக்கு. இது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இது. அடுத்து வந்து இன்றைக்கு ஆங்கிலம் வழி கல்வி நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த ஆங்கில வழி கல்வி என்பதுல நாம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கல்வி நிறுவனங்கள் இன்றைக்கு நிறைய வந்துருக்கு. அதே போல கேந்திர வித்யாலயா, இன்னும் பல்வேறு அமைப்புகள்லாம் வருது. அதுல நம்முடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பள்ளிகள், இந்த பள்ளிகள்ல முழுவதும் நம்முடைய மொழி முதல் மொழியாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்த, தாய்மொழிதான் இருக்க வேண்டும் என்ற வலியுறுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் முதன்மையாக கொண்டு வர வேண்டும். அதனால் நாம் வந்து மும்மொழி கொள்கை திட்டமாக இருக்கிற அதுல ரெண்டு மூணு அம்சங்கள் இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் ஆட்சியில கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த நோக்கங்களை, புதிய கல்விக் கொள்கையையும் வெறும் மொழி மட்டுமல்லாமல் அது மாநிலங்களை ஆதிக்கம் செலுத்துவதன் மூலமாக இருக்கிற உரிமைகளை பறிப்பது, ஆகவே அவற்றையும் எதிர்த்து நாம் வந்து போராட வேண்டிய கட்டாயம் என்பது நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நான் நேரம் கருதி, ஆகவே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளையும் அதை நாம் எப்படி முறியடிக்க வேண்டும் என்பதையும் நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அடுத்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய ஆட்சி, இந்த ஆட்சியில பல நல்ல அம்சங்கள்லாம் இருக்கு. பல்வேறு முயற்சிகள், நிறைய முயற்சிகள்லாம் செய்யப்படுகின்றன. எல்லா முயற்சிகளும் செய்யப்படுகின்றன. நம்ம வந்து தமிழ்நாட்டுல வந்து நமக்கு இருக்கிற மரபு வரலாற்றுல மொழி வழி மாநிலங்கள் என்பதை முன்கை எடுத்து நம்ம வந்து சண்டை போட்டது தமிழ்நாட்டில் தான். ஏன்னா அன்னைக்கு இருந்த சென்னை ராஜஸ்தானி என்று சொல்லக்கூடிய அதுல வந்து எல்லா மொழிகளும் பேசக்கூடியவர்கள் அங்க இருந்தார்கள். 1952ல முதல் சட்டமன்றத்தில் விடுதலை பெற்ற பிறகு அங்கே தெலுங்கு பேசுபவர்கள் இருந்தார்கள். அதே போல தமிழ், மலையாளம், கன்னடம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அப்ப இருக்கிற பொழுது மொழி வழி மாநிலம்தான் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக மசோதாக்கள் கொண்டு வரப்பட்டு முதல் மாநிலமாக ஆந்திர மாநிலம் தான் பிரிக்கப்படுகிறது. அதற்காக ஒரு வரைவு மசோதா வருகிற பொழுது ஜீவா அவர்கள் அதை பற்றி எல்லாம் பேசுகிறார்கள். பேசுகிற பொழுது ஒன்றை குறிப்பிடுகிறார். ஏன்னா நம்ம ஊர்ல வாழ்ந்த தோழர் கல்யாண சுந்தரம் அவர்கள் அதுல ஒரு திருத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த திருத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, கொச்சி சமஸ்தானம், அதே போல திருவாங்கூர் சமஸ்தானம், இதெல்லாம் மலையாளம் கேரளாவுக்கு போகும் என்று சொன்னால் அங்க தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இணைக்கப்பட வேண்டும் என்பதை 1953ஆம் ஆண்டே ஜீவா அவர்கள் அங்கே பேசியிருக்கிறார். அதே போல கம்யூனிஸ்டுகள் அன்றைக்கு அந்த ஆங்கிலத்தில் மட்டுமே விவாதம் நடந்து கொண்டிருந்ததை மாற்றி அவரவர்களுடைய தாய்மொழியிலேயே விவாதத்தை நடத்துவதற்கு அவர்கள்தான் முதல்ல விதை போட்டவர்கள். அப்படி விதை போட்டதுலதான் ஐக்கிய தமிழகம் என்று ஜீவா அவர்களும், நவ கேரளம் என்றும் நவ கர்நாடகம் என்றும், அதே போல விசாலா ஆந்திரா என்றும் சம்யுக்தா மராட்டி மகாராஷ்டிரா என்று சொல்லியும் இதெல்லாம் பிரிச்சு தனித்தனியா புத்தகங்கள்லாம் எழுதி அது பற்றியெல்லாம் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே ஜீவா ஒரு தடவை தான் அவர் சட்டமன்றத்துக்கு போனார். 1952, 57 ரெண்டாவது தேர்தலில் அவர் நின்ற வண்ணாரப்பேட்டையில சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். ரெண்டாவது போகல. போயிருந்தாருன்னா அவர் 63 வரைக்கும் வாழ்ந்த காலங்கள்ல அதுல மிகப்பெரிய அளவிற்கு நல்ல சட்டமன்றங்கள்ல விவாதங்கள் மற்றதெல்லாம் அதெல்லாம் வந்திருக்கும். இன்னைக்கு நமக்கு இருக்கிற இதுல வந்து ஜீவா அதுல பேசுகிற பொழுதுதான் சொல்றாரு, மொழி சம்பந்தமா பேசுகிற பொழுது அந்த ஒவ்வொரு தாய்மொழியும், அந்த தாய்மொழி என்பது அந்தந்த மாநிலங்கள்ல ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். அதுல எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது. அதே போல அந்த மொழியில் இருக்க அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல வழக்காடு மொழி என்பது, வழக்காடு மொழியின் மூலமாக தீர்ப்புகள் என்பது தமிழிலேயே இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி அங்கே சொல்லியிருக்கிறார். அதை விட ஒண்ணு என்னன்னு சொன்னீங்கன்னா, அன்னைக்கு பள்ளி கல்வியில எல்லாம் தமிழ் இருந்தது. ஆனா அதையும் அவர் சொல்லி குறிப்பிடுகிற பொழுது கல்லூரிகளில் பயிற்று மொழியாக தமிழ் கொண்டு வரப்பட வேண்டும் என்று ஜீவா அவர்கள் வலியுறுத்தி சட்டமன்றத்திலேயே அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதே போல வழிபாட்டு மொழியை பத்தி அவர் சொல்லல, வழிபாட்டு மொழியை பத்தி சொல்லல. ஆனா இதை வந்து அவர் வந்து வலியுறுத்தி அதை வந்து அங்க சொல்லி இருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு நிலை என்ன? இதுதான் கேள்வி. இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலை என்ன? தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி என்பது தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக அதை அமுல்படுத்த முடிகிறதா? ஏன் முடியவில்லை? தமிழ்ல ஜிஓ போட்டு அரசு ஆணை பிறப்பித்து எல்லா அரசு அதிகாரிகளும் தங்களுடைய கையொப்பத்தை தமிழிலேயே போட வேண்டும், அரசு ஆணைகள், சர்க்குலர், சுற்றறிக்கை எல்லாம் தமிழிலேயே வர வேண்டும் என்று சொன்ன பிறகும் ஆங்கிலத்துல தான் சுற்றறிக்கை வருகிறது, ஆங்கிலத்துல தான் சுற்றறிக்கை வருகிறது, ஆங்கிலத்துல கையெழுத்து போடுகிறார்கள். ஏன் இந்த நிலை? ஏன் அமல்படுத்த முடியவில்லை? அதே போல வியாபார நிறுவனங்கள்ல தமிழ் இத்தனை அளவு இருக்கணும், ஆங்கிலம் இன்னொரு மொழி இந்த அளவு இருக்கணும் என்பது சொல்றது ஏன் அமல்படுத்த முடியவில்லை என்கிற கேள்வி இருக்கிறது. பயிற்று மொழியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள்ல ஆங்கிலத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் அத்தனையும், நம்மளுடைய மரபு என்பதே இயற்கை வழி மரபுதான். மொழி என்பது இங்க நம்முடைய தலைவர் சொல்லுகிற பொழுது கூட ஒரு தொடர்பு கருவி அப்படின்னு சொன்னார். அது நான் பார்க்கிற பொழுது என்னுடைய பார்வையில் அது ஒரு உழைப்பு கருவி. உழைப்பு கருவி, உழைப்பை உற்பத்தியை அதிகப்படுத்தி சொல்லணும்னு சொன்னாலே நம்மளுடைய மொழி அதற்கு மிகப்பெரிய பங்களிக்கிறது. எப்படி உழைப்பு கருவிகள் பல கருவிகள் இருந்தாலும் மொழியும் ஒரு கருவியாக இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். விவாதத்திற்கு உரிய அது அம்சங்களாக நாம் வந்து பார்க்கலாம். இப்படி நம்முடைய மொழி என்பதை பயிற்று மொழியாக கொண்டு வருவதில் நமக்கு இருக்கிற இடர்பாடுகள் இருக்கு பாருங்க. அந்த ஆங்கில ஆதிக்கம் என்பதும் அது வைதிக மரபுல நம்மளுடைய மூளையில சேர்ந்திருக்கிற அந்த அழுக்குகள் என்பதும் நம்மை இன்றைக்கும் அது வந்து ஒரு முற்போக்கு அவைதிக சிந்தனையை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு நாம் இருக்கிறோம். அதனால்தான் பல்வேறு இடர்பாடுகள் மற்றதெல்லாம் வந்திருக்கிறது. ஆட்சி என்பது அதே போல இன்றைக்கு வடக்காடு மொழி வழக்காடு மொழி என்று சொல்லுகிற பொழுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அவன் நிக்கிறான். ஆனா பாராளுமன்றத்துல திருத்தத்தை கொண்டு வர முடியல. ஆக இதற்கெல்லாம் அழுத்தம் கொடுக்க வேண்டியது என்பது வெறும் அரசால் மட்டும் முடியாது. மக்களும் சேர்ந்து போராடுவதன் மூலமாக, ஒரு கருத்தியல் போராட்டத்தை வலுவாக நடத்துவதன் மூலமாக, தமிழ் மக்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் ஒன்றாக இணைந்து நிற்பதன் மூலமாக நாம் இதை செயல்படுத்த முடியும். ஆட்சியில அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் வருகிறார்கள். நம்முடைய ஆட்சி முறையில இரட்டை ஆட்சி முறைதான். ஒண்ணு பாராளுமன்றம், இது இன்னொன்னு எக்ஸிகியூட்டிவ், அதாவது நிர்வாகம். அந்த நிர்வாகத்துல இருக்கிற பியூரோகிராட்ஸ் இருக்கிறான் பாருங்க. பியூரோகிராட்ஸினுடைய சிந்தனைகள் என்பது அந்த பார்ப்பனிய சிந்தனை அல்லது ஆதிக்க சிந்தனை அல்லது சுரண்டலுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற சிந்தனை தான். அந்த சிந்தனை மரபு ஒரு இடதுசாரி முற்போக்கு திராவிட சிந்தனைகளாக இருந்தது என்பது இன்றைக்கு RSS சித்தாந்தத்தை, இந்துத்துவ சித்தாந்தத்தை, வர்ணாசிரம சித்தாந்தத்தை தங்களுடைய சித்தாந்தமாக ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு பியூரோகிராட்ஸ்ல, நிர்வாக எக்ஸிகியூட்டிவ்ல இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் நம்முடைய போராட்டம் என்பது வலுவான போராட்டமாகவும் நம்முடைய ஒற்றுமை என்பது சிறந்த ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும் என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.